தம்பி, ஒரு தடவை திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்கன்னா உங்க கஷ்டமெல்லாம் போய் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
டேய், என் சொந்த ஊரே திருவண்ணாமலை தான்டா.
நீங்க யாரு சொல்றதுக்கு? You how are you? How are you? I am fine.
கடவுளோட வேலை என்னன்னா நமக்கு பிடிச்ச எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அதெல்லாம் கிடைக்காம பண்றது தான் போல. வாழ்க்கைய திரும்பி பார்க்கையில தான் புரிஞ்சுது, வயிறு மட்டும்தான் முன்னுக்கு வந்திருக்குன்னு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தினமும் கேலண்டர்ல தேதியை கிழிக்கிறது முக்கியம் இல்லை, கிழிச்ச தேதியில நாம என்னத்தை கிழிச்சோன்றது தான் முக்கியம்.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
கஷ்டப்பட்டு தூங்கறதுக்குள்ள பாதி ராத்திரி முடிஞ்சிடுது. நல்லா தூக்கம் வர்ற நேரத்துல விடிஞ்சிடுது. செல்போனையும் போதைப் பொருள் பட்டியல்ல சேர்த்துக்கணும். ஒரு மணி நேரம் பார்க்கலைன்னா என் கை கால் நடுங்க ஆரம்பிச்சிடும். உன் வாழ்க்கை உன் கையிலலாம் இல்லை, உன் வாயில தான் இருக்கு. அதை கொஞ்சம் மூடிட்டு இருந்தாலே போதும். பக்கத்து வீட்டுக்காரங்க பேர் மறந்துடுச்சு, ஆனா 10வதுல கூட படிச்ச பொண்ணோட பேரு இனிஷியலோட ஞாபகத்துல இருக்கு.
பொறுக்கி பய பொறுக்கி.
கம்ப்யூட்டர் வாங்க ஏன் பெங்களூர் போற, சென்னையிலேயே வாங்கலாமே, தமிழ்நாட்டில் சிஸ்டமே சரியில்லைன்னு ரஜினி சொன்னாரே.
யாரு சார்?
பெண்கள் நாங்க சொந்த காலில் நிக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் ஸ்கூட்டியை கூட ஊருக்கு போடாம சொந்த காலில் நிப்பாட்டுறோம்.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம போனீங்கன்னா முட்டை மந்திரிச்சு வச்சிடுவேன்.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதியே.